ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பெருஞ்சீரகம் சொல்கிற சோம்பு அப்புறம் ஏலக்காய் வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. இந்த ட்ரிங்கை நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண போகிற இந்த ரெமடியை நீங்கள் ஒரு டம்ளர் அளவு எடுத்துக்கிட்டாலே போதுங்க. அதுவும் காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றுல எடுத்துக்கிட்டாலே போதும். தொடர்ந்து 10 நாளைக்கு எடுத்துக்கிடும் போது இப்படி, அதாவது எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் உங்களுக்கு சரியாயிருங்க. இதை எடுத்துக்கிடும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய சிறுநீர் தொற்று பிரச்சனை, கெட்ட கொழுப்பு, அசிடிட்டி, கேஸ் ப்ராப்ளம், இந்த ரத்த நாளங்களில் அடைப்பு, தலைவலி, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நல்ல நிவாரணம் தரக்கூடியதான் நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண போகிற இந்த ரெமடியை. உங்களுடைய உடலை சுத்தமாக வச்சுக்கிறதோடு ஆரோக்கியத்தையும் மேம்படுத்த உதவக்கூடியதான் இந்த ரெமடிங்க. இதுக்கு இது வந்து எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னா, ஒரு ஸ்பூன் அளவு வந்து பெருஞ்சீரகம் எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு ஏலக்காய் எடுத்துக்கிட்டால் கூட போதும். இந்த ரெண்டையும் வச்சு வந்து கொதிக்க வச்சு குடிக்கணும், அவ்வளோதாங்க. 2 டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. 2 டம்ளர் தண்ணியில் ஒரு ஸ்பூன் அளவு வந்து பெருஞ்சீரகம், ஒரே ஒரு ஏலக்காய் தட்டி போட்டு 2 டம்ளர் அளவு வச்சு தண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அது ஒரு டம்ளர் தண்ணி ஆகிற வரைக்கும் அடுப்பை குறைவான தீயில வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இதனுடைய மருத்துவத்தன்மைகள் தண்ணியில் இறங்கிரும். ஒரு டம்ளர் தண்ணி ஆனதுக்கப்புறமா நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கிடலாங்க. பெருஞ்சீரகத்தில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பெருஞ்சீரகத்தில் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய அனைத்து விதமான ஊட்டச்சத்துக்களும் நிறைஞ்சு இருக்குது. உங்களுக்கு நாள்பட்ட கேஸ் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதுக்கு நீங்கள் இந்த சோம்பை எடுத்துக்கலாங்க. இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. இது நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளை உடனே செரிமானம் பண்ணக்கூடிய தன்மை இந்த சோம்பில் இருக்குதுங்க. இதனால் பார்த்தீங்க அப்படின்னா கெட்ட பாக்டீரியாக்களை உங்கள் உடல் பகுதியில் தங்கவே விடாதுங்க. உங்கள் அந்த கெட்ட பாக்டீரியாக்கள் பார்த்தீங்கன்னா உடலில் தங்கி இருக்கும்போது மலம் உங்கள் உடல், அதாவது மலம் உங்கள் உடலில் தங்கி இருக்கும்போது தான் அந்த கேஸ் பிரச்சனையே வரும். கேஸ் வெளியேறும்போது ரொம்பவே கெட்ட வாசனை வரும். அதை தடுக்கக்கூடிய தன்மை இந்த சோம்புல நிறையவே இருக்குதுங்க. சோம்பு சாப்பிடும்போது உங்களுக்கு கேஸ் பிரச்சனை வந்து இருக்கவே இருக்காதுங்க. வயிற்றுல அந்த பிடிப்பு, வயிற்றுப்போக்கு, வயிற்று வலி, பசியின்மை, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு நல்ல தீர்வு தரக்கூடியதான் இந்த சோம்புங்க. அசிடிட்டி பிரச்சனை இருக்கிறவங்களும் தாராளமாக இந்த சோம்பை எடுத்துக்கலாம். இந்த பெருஞ்சீரகத்தில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகவும் இன்றியமையாத ஒன்றாகுங்க. சர்க்கரை நோயாளிகள் இதை சாப்பிடும்போது ரத்தத்தில் கலந்துள்ள அந்த சர்க்கரையோட அளவு வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் ஆயிரும். அதே மாதிரி நிறைய பேருக்கு வெயில் காலம் மட்டும் இல்லாமல் அப்பப்போ சிறுநீர் தொற்று பிரச்சனையும் வரும். சிறுநீர் போகிற இடத்துல அரிப்பு உண்டாகும், சிறுநீர் சொட்டு சொட்டாக போகும். இந்த மாதிரி பிரச்சனைகளை போக்கக்கூடிய இந்த பெருஞ்சீரகங்க. இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரத்த நாளங்களில் படிஞ்சுள்ள அந்த கெட்ட கொழுப்புகளையும் அந்த டாக்ஸின்களையும் வந்து வெளியேற்றக்கூடியதுங்க. ரத்த நாளங்களில் கெட்ட கொழுப்பும் டாக்ஸின்களும் படிஞ்சு இருந்துச்சு அப்படின்னா ரத்தத்தை உறைய வந்து வச்சிரும். இல்லை அப்படின்னா ரத்த ஓட்டத்தையே கட்டுப்படுத்திடுங்க.
ரத்த ஓட்டம் கட்டுப்படும் போது நம்ம உடலில் நிறைய நோய்கள் வர ஆரம்பிச்சிடும். ரத்த ஓட்டத்தை சீராக இருக்கிறதுக்கு இந்த சோம்பு வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கிடலாங்க. இது நரம்புகளில் உண்டான பலகீனம், அடைப்பு, வீக்கம் இது எல்லாத்தையுமே போக்கிரும். அதே மாதிரி ரத்தமும் உடல் முழுவதும் சீராக பாயிறதுக்கு உதவியாக இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தலைவலி பிரச்சனை உள்ளவங்க இந்த சோம்பு சாப்பிடும்போது உடனே நிவாரணம் கிடைச்சிருங்க. புளிச்ச ஏப்பம் உள்ளவங்களும் இதை எடுத்துக்கிடும் போது உங்களுக்கும் நல்ல தீர்வு தரக்கூடியதான் இந்த சோம்புங்க. நம்ம உடலில் சேர்ந்துள்ள அந்த கெட்ட கொழுப்புகள் அனைத்துமே வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த சோம்புல இருக்குது. இந்த சோம்பு சாப்பிடும்போது உங்கள் உடலில் அங்கங்கே தேங்கியுள்ள கெட்ட கொழுப்புகளை கரைச்சி வந்து வெளியேற்றிடுங்க. கெட்ட கொழுப்பு நம்ம உடலில் இருந்தது அப்படின்னா மாரடைப்பு, சர்க்கரை நோய் இந்த மாதிரி பிரச்சனைகளையும் வந்து போக்கிரும். அதை தடுக்கக்கூடிய தன்மை இந்த பெருஞ்சீரகத்துக்கு இருக்குங்க. உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்க சோம்பு எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. உடல் எடை வந்து ரொம்ப சீக்கிரமாக குறைஞ்சிருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஏலக்காய் எடுத்துக்கிட்டால் கூட போதுங்க. ஏலக்காய் உங்களுடைய வாய் துர்நாற்றத்தை போக்கும். வாய்க்குள்ளே படிஞ்சுள்ள அந்த கெட்ட பாக்டீரியாக்களை வந்து வெளியேற்றிருங்க. இதில் உள்ள விட்டமின் ஏ, பீட்டா கரோட்டின் இந்த மாதிரி ஊட்டச்சத்துக்கள் பார்த்தீங்கன்னா கண் பார்வை வந்து தெளிவாக்கும். இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குதுங்க. இது உங்கள் செரிமான பிரச்சனைகளை வந்து போக்கும். பசியின்மை, புளிச்சி ஏப்பம், வயிறு உப்புசம், அந்த வயிறு பிடிப்பு, வயிற்று வலிக்கான நிவாரணத்தை தரக்கூடியது இந்த ஏலக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ரத்த நாளங்களில் உண்டான அடைப்பு, கொழுப்பு எல்லாத்தையுமே போக்கிரும். நரம்புகளுக்கு நல்ல பலம் கொடுக்கும். ஏலக்காய் பார்த்தீங்கன்னா நரம்பு வலி, மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி இது எல்லாமே வரவிடாமல் தடுக்குங்க. உங்களுக்கு எலும்புகளை வந்து நல்லா பலப்படுத்தி கொடுக்கும். ஏலக்காய் சாப்பிட்டோம் அப்படின்னா கேஸ் பிரச்சனையே இருக்காதுங்க. தலைவலி இருக்காது, கெட்ட கொழுப்பு இருக்காது, ரத்தத்தை வந்து நல்லா சுத்தப்படுத்துங்க. இது ரெண்டையுமே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நல்லா தண்ணியில் 2 டம்ளர் தண்ணியில் ஒரு ஸ்பூன் அளவு வந்து சோம்பு, ஒரே ஒரு ஏலக்காய் தட்டி போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒரு டம்ளர் தண்ணி ஆகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. டேஸ்ட்டுக்காக வேண்டி நாட்டு சக்கரை இல்லைன்னா தேன் கலந்து குடிச்சிக்கலாங்க. இதை எப்போ குடிக்கணும் அப்படின்னா காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணுங்க. தொடர்ந்து 10 நாளைக்கு கண்டிப்பாக நீங்கள் குடிக்கணும். அப்படி குடிக்கும்போது உங்களுக்கு நல்ல நிவாரணம் தரும். இப்படி எடுத்துக்கிடும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பு, நரம்புகளில் அடைப்பு, ரத்த நாளங்களில் அடைப்பு, சிறுநீர் தொற்று சம்மந்தமான பிரச்சனை, கேஸ் அசிடிட்டி, தலைவலி, உடல் பருமன் இந்த மாதிரி அனைத்து விதமான பிரச்சனைகளையும் வந்து கட்டுப்படுங்க. இதய நோய் உள்ளவங்களும் சர்க்கரை நோய் உள்ளவங்களும் தாராளமாக இதை எடுத்துக்கிடலாங்க. கண் பார்வை பிரச்சனை உள்ளவங்க இந்த ரெமடியை தொடர்ந்து 15 நாள் சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.